Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி காளான் குழம்பு நல்லா மட்டன் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பாட்டுக்கு, மதியானம் லஞ்சுக்கு, அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் காளான் குழம்பு இந்த மெத்தடில் நீங்கள் வச்சு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நேரத்துக்கு வச்சிங்கன்னா அடுத்த நேரத்துக்கும் இருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காளான் குழம்புனாலே அது ஒரு தனியான டேஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப சத்தானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பழுத்த தக்காளி இந்த மாதிரி நடு தண்டை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே முந்திரி அல்லது பாதாம், இது வந்து கிரேவி அந்த குழம்பு திக்னஸ்க்காக ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இது நாட்டுப்புல் பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் அப்படியே முழுசாகவே தோலோடு சேர்த்துருக்குறேன். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு நானூறு கிராம் காளான் ரெண்டு பாக்கெட் வச்சுட்டு நான் இந்த கிரேவி செய்ய போகிறேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில், எந்த பாத்திரத்தில் குழம்பு செய்வீங்களோ அதில் கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் சேர்த்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணியில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு இதை சேர்த்துட்டு லைட்டாக பொரிய விடுங்க. கருகு விடக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி பொரிஞ்சோடனே படபடன்னு சவுண்ட் வரும். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சிருக்கிற அந்த பேஸ்ட் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன பொருள் எல்லாம் கண்டிப்பாக அதே மாதிரியே செஞ்சுட்டு சேர்த்துட்டு செய்யுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சால் பட்டர், நெய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம் எண்ணெய்க்கு பதிலாக. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி விழுது இது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஹீட்டில் கைவிடாமல் கலந்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த மசாலாவை, சாரி இந்த தக்காளியை நல்லா சுருளை வதக்கி வரணும். அதுவே எண்ணெய் பிரியறது நல்லாவே தெரியணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்த பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி இந்த பதத்துக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு எட்டு நிமிஷத்துலேயே நல்லா நமக்கு வதங்கி வந்துடும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அந்த தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டோம். மசாலா சீக்கிரம் பச்சை வாசனை போயிடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த வதக்கிறது மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா வதக்கணும். அவ்வளோதான், நல்லா வதக்கி எடுத்தாச்சு.
நல்லா இந்த வதக்கும்போது மசாலா பச்சை வாசனை சுத்தமாக போயிடும். இப்போது அந்த ரெண்டு பாக்கெட் காளான்னா ஒரு காளான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு நானூறு கிராம் காளான். இதோடு நீங்கள் அதிகமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. இந்த குழம்பு ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இந்த காளான் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மட்டன் குழம்புலாம் செய்கிற மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து வதக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுக்கணும். கறி வதக்குற மாதிரியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி, உங்களுக்கு கிரேவி அந்த காளான் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா காளான் வேக வைக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட தேங்காய் எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவே போதும். அதாவது தக்காளியும் அந்த பாதாம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டே நல்லா திக்னஸ் கொடுக்கும். தேங்காய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் தேங்காவும் போடலாம். ஒரு கால் மூடி மட்டும் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றிக்கோங்க. இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. குழம்பு கொதிக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு கொதிக்க வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் தூவிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த காளான் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மெத்தடில் செய்வீங்கன்னு உங்களால் முடிஞ்சால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். Thank you, bye.